கோவை உக்கடம் பகுதியில் 121 கோடி ரூபாய் செலவில் புதிய மேம்பாலம் கட்டப்படும் என்று நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். உக்கடம் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை போக்கும் வகையில் மேம்பாலம் கட்டுவதற்கான ஆரம்ப பணிகள் துவங்கியுள்ளதாக கூறினார். நிலம் கையகப்படுத்தும் பணி நிறைவடைந்தவுடன் பேருந்து நிலையம் அருகே மேம்பாலம் கட்டும் பணிகள் துவங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து கோவை மாவட்டத்துக்கு நேரடியாக வந்து இந்த ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் சந்திப்பு வரை ஒப்பணக்கார வீதி வரை மேம்பாலம் அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டினார்கள். அந்த அடிக்கல் நாட்டிய அந்த பணி இன்றைக்கு துவக்க விழா நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆத்துப்பாலம் பாலத்தை பொறுத்தளவில் மொத்தமாக 216 கோடிக்கு இந்த பாலம், இதில் 121 கோடிக்கு பாலம் கட்டும் பணி, 88 கோடிக்கு நில எடுப்பு பணிகள். இது கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருடங்களாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த பணியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய துறை நெடுஞ்சாலைத்துறை மூலமாக எங்களுக்கு இந்த பணியை இன்றைக்கு அடிக்கல் நாட்டி தந்திருக்கிறார்கள். மாண்பு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது 2011 இந்த பணி வேண்டும் என்று அப்பொழுதே நாம் கேட்டு பெற்ற பணி தொடர்ச்சியாக நிதி அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு நிதிகளை ஒருங்கிணைத்து இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்து இன்றைக்கு அடிக்கல் நாட்டியுள்ளார்கள். இந்த பணி இப்பொழுது துவக்கி இருப்பது எங்களுக்கெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய எங்களது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களாம் இங்கே துவக்கி இருக்கிறோம். இது உண்மையாலுமே மிகப்பெரிய சந்தோஷத்தை தருகிறது. ஏனென்றால் 10 லட்சம் மக்கள் பயன்படக்கூடிய இந்த திட்டம்.
கோவை உக்கடம் பகுதியில் 215 கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வரும் உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பால பணிகளை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பார்வையிட்டு வருகிறார்.
குறிப்பாக இந்த மேம்பால பணியை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட 110 விதியின் கீழ் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக இந்த பணிகள் தற்போது வரை நடைபெற்றிருக்கின்றன. இன்னும் 1.5 ஆண்டுகள் இந்த பணி நடைபெற இருக்கும். குறிப்பாக உக்கடத்திலிருந்து, அதாவது ஆத்துப்பாலத்திலிருந்து உக்கடம் வரை இந்த பாலம் பணி நடைபெற்று முடிந்தால் அதிகப்படியான போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க முடியும் என்கிற ஒரு காரணத்தின் அடிப்படையிலே அமைச்சர் கோவை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி அவர்கள் சட்டப்பேரவையில் கோரிக்கை வைக்கும் அடிப்படையிலே இந்த மேம்பால பணியை வந்து 110 கீழ் கட்டப்படும் என்று முதல்வர் அறிவித்த அடிப்படையில் தற்போது அந்த மேம்பால பணிகள் நடைபெற்று வருகின்றன. கிட்டத்தட்ட 6 மாத காலமாக அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்னும் 1.5 ஆண்டுகள் இந்த பணி நடைபெற இருக்கிறது. தற்போது அந்த மேம்பால பணியில் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, எத்தனை காலம் இது பிடிக்கும் என்பதெல்லாம் குறித்து அதிகாரிகளிடத்திலே அவர் கேட்டுக்கொண்டு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மேம்பால பணியுடைய வடிவமைப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக இந்த பாலம் கட்டப்பட்டு வந்தால் எத்தனை மாற்று வழிபாதை என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் குறித்து அதிகாரிகளிடத்திலே கேட்டுக்கொண்டு வருகிறார். நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டு வருகிறார். அவருடன் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் பார்வையிட்டு வருகிறார்கள். அவர்கள் அமைச்சர் மற்றும் முதலமைச்சரிடத்திலே இந்த கட்டுமான பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்று என்பதெல்லாம் குறித்து அதிகாரிகள் உடனுக்குடன் தெரிவித்து வருகிறார்கள்.